அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு தாயின் வயிற்றுல இருந்து வர குழந்தை வந்து எந்த அளவு முக்கியமோ அதே போல தான் வகுப்பறையிலேருந்து வர குழந்தைகள் தான் இந்த நாட்டை நாட்டு எப்படி நடத்தணும், வழி நடத்தணுன்ற இடத்துக்கு வராங்க. அதுக்கு அப்படியாப்பட்ட குழந்தைகளை ஊக்குவிக்க வேண்டியது ஒவ்வொருத்தரோட கடமை. அதை வந்து இப்போ சமீப காலமானு இல்லாமல் பல ஆண்டுகளாக செய்துட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜய் நடிகராக மட்டும்தான் அவர் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம் இதுக்கு முன்னாடிலாம். ஆனால் இப்போ அதையும் மீறி ஒரு சமூகத்தில் அந்த குழந்தைகளுக்கு வந்து நம்ம வந்து எப்படியா ஊக்குவிக்கணும், அந்த குழந்தைகள் வந்து நல்ல நிலைமைக்கு வரணும், அதை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத உழைச்சி சம்பாரித்த பணத்தை எடுத்து செய்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு மாநாடு செய்தி குழுமத்தின் சார்பாக எப்போவுமே நம்மளோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் என் அண்ணனை பார்க்க போகிறேன், என்னோட தலைவரை பார்க்க போகிறேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அந்த பிள்ளைகள் வந்து மிக சிறப்பாக வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து முதல் மூணு மதிப்பெண்கள் எடுக்கிற அந்த குழந்தைகளை வந்து கூப்பிட்டு கல்வி விருது வந்து தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறாரு. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில், அது நம்ம தஞ்சாவூர்லேருந்து நம்ம பாப்பா ஸ்ரீ வந்து அதில் வந்து அங்கே போயிருக்கிறாங்க. அவங்களோட அனுபவத்தை கேட்போம். முதல்ல அந்த பாப்பாவுக்கு வந்து நம்ம எல்லாரோட வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்குவோம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல வெற்றிகளை வந்து அந்த பொண்ணு வந்து தொடணும். அதுக்கு நம்மளாம் வந்து உறுதுணையாக இருந்து வாழ்த்துவோம். அம்மா வணக்கம்மா.
நன்றி அங்கிள்.
ஆ சரிப்பா, உங்கள் பேருமா?
தயாஸ்ரீ.
தயஸ்ரீ.
ஆ,
சரி, எந்த ஸ்கூல்லம்மா படிக்கிற?
Sekarangadu higher secondary school.
சரி, இப்போ வந்து என்ன மார்க்குமா எடுத்திருக்கிற நீ?
நான் டென்த்தில் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் நைன்ட்டி எடுத்திருக்கேன்.
நானூற்றி தொண்ணூறு எடுத்திருக்கிற.
ஆ,
ஆ, இதுக்கு வந்து யார் யாரெல்லாம் உனக்கு வந்து ஊக்கப்படுத்துனாங்க என்ன?
நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே விஜய் அண்ணாவை பார்க்கணும், அந்த அவங்கக்கிட்ட ப்ரைஸ் வாங்கணுங்கிறதுக்காக தான் படித்தேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருமே எனக்கு அந்த கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்பாக தான் இருந்தாங்க.
ம்
ஆனால் எனக்கு முதல்ல நான் நைன்த்தில் இருந்ததோட டென்த்தில் நைன்த்து அந்த அவார்ட் ஃபங்க்ஷனை பார்க்கும் போதெல்லாம் அடுத்த வருஷம் அவார்டு கொடுத்தாங்கன்னா அதில் நம்மளும் இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் படித்தேன்.
ஆ,
அது இந்த மாதிரி நிறைவேறினது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
இந்த தடவை போகும்போது தான் நீ போயிட்டு வந்த இல்லையா?
ஆ
சரி சரி. இப்போ இதுக்கு வந்து அப்பா அம்மாலாம் நல்லா ஒத்துழைச்சாங்களா?
ஆ ஆமாம், நான் படிக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாகவும் ஹெல்ப்பாகவும் அப்பா அம்மா இருந்தாங்க.
இருந்தாங்க.
ம்.
ஆ, ஏன் சக்கு சக்குன்னு முடிச்சிரு, இப்படிதான் முடிச்சிருவியா வார்த்தைய? இப்போ உங்களோட இப்போ வந்து இதை எப்படி நீ திட்டமிட்டு இந்த அளவுக்கு ஒரு மதிப்பெண் எடுத்த? இப்போ நானூற்றி தொண்ணூறு எடுக்கணும்.
அப் ம்.
இப்போ நானூற்றி தொண்ணூறு எடுக்கணுங்கும் போது முன்னாடி ஏதாவது கோல் எதுவும் அச்சீவ் பண்ணியா நீ? இல்லை எப்படி வச்சு நான் இதை வந்து அதை வந்து அந்த இடத்த தொடணும் அப்படின்றத முடிவு பண்ணேன்?
அப்படி பண்ணுங்கிறது முன்னால இருந்தே ஆசை தான். நிறைய பேர் மார்க் எடுக்கும்போது அந்த மாதிரி நம்மளும் இருந்தா ஆசையா இருக்கும்னு தான் இருந்துச்சு.
ம்
அதே மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்தும் டீச்சர்ஸ் நல்ல கைடன்ஸ் கொடுத்தாங்க. இந்த சப்ஜெக்ட் இப்படி படிச்சா நிறைய மார்க் எடுக்கலாம், இந்த மாதிரி எல்லாம் படிச்சா சென்டம் எடுக்கலாம், அந்த மாதிரிலாம் சொன்னாங்க.
ம்
முக்கியமா என்னோட கிளாஸ் மிஸ் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க. நானே வந்துட்டு முடியுமான்னு நினைச்சும் போது அவங்க தான் இல்லை உன்னால முடியும், நீ கன்ஃபார்மா நிறைய மார்க் எடுக்கலாம்னு என்ன நல்லா சப்போர்ட் பண்ணி என்கரேஜும் பண்ணாங்க.
இது வேற உங்களோட அண்ணன் வர சொல்லிருக்காரு, ஒன்னால் முடியும்னா.
ஆ
சரி சரி. இப்போ வந்து உனக்கு வந்து விஜயை சந்திச்சதுல உனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா தான் இருக்கு.
ஆ ரொம்ப மகிழ்ச்சி தான்.
இப்போ நீ என்ன பரிசு வாங்கியிருக்க? அந்த தங்கம் அந்த வைரம்லாம் சொல்றாங்க, அதுல இருந்து?
அதுல எனக்கு எதுவும் கிடைக்கல.
ஆ
ஆனா வந்துட்டு எனக்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கேஷ் ப்ரைஸும் ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்காங்க.
ஆ அடுத்தது ஏதோ இந்த வைரம் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ டுவெல்த்தில் வந்துட்டு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் நைன்டி நைன் எடுத்து வைரத்துல கம்மல் தந்தாங்கன்னா அதை வாங்கணுங்கிறது தான் என்னோட அடுத்த கோலா வச்சிருக்கேன் இப்போதைக்கு.
ம். அதாவது இந்த வைர பெண் அப்படிம்பாங்க, ச- தங்க பெண் அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து வார்த்தையில சொல்லி நம்ம வந்து வர்ணிக்கலாம். ஆனா வாழ்க்கையில வாழ்ந்து காட்டணுங்கிறது வந்து ரொம்ப கடினம்.
ஆ.
அந்த ஒரு வேலையை வந்து நீ வந்து செய்துட்டு இருக்கிற உடல் ஆரோக்கியத்தை நீ பார்த்துக்கிட்டு, ஏன்னா இப்போ நைட்டு முழுவதும் நம்ம வந்து கண் முழிச்சு படிக்கணும் அப்படின்ற எண்ணத்தெல்லாம் விட்டுட்டு படிக்கணுங்கிறது வாழ்க்கையில படிக்கணும்.
ம். ம். ஆ.
ஆனா அதோட வந்து சமூக பாடம் வந்து ரொம்ப மிகப்பெரிய முக்கியம். அது அந்த அளவுக்கு வந்து நீங்க வந்து ஒரு அச்சீவ் பண்ணி நல்லா வந்து வெற்றி பெற்று எனக்கும் அப்பா அம்மாவுக்கும் நம்ம தஞ்சாவூருக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றியை பெற்று நீங்க வரணும்.
ம்.
வைரம் அங்க வாங்கணும். அந்த நீங்க தான் எங்களோட வைரமா வந்து நீங்க தான் வந்து இருக்கீங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ம்.
அப்பா அம்மா வந்திருக்காங்களா?
ஆ, அப்பா அம்மா வந்திருக்காங்க.
அவங்களையும் கூப்பிட்டு பேச சொல்லலாமா? ஆ அண்ணா வணக்கம்.
ம், பேசலாம்.
வணக்கம்.
நீங்க தான் வந்து ஸ்ரீயோட அப்பாவா?
நம்ம தயாஸ்ரீ ஃபாதர்.
தயஸ்ரீ ஃபாதர். சரிண்ணே. இப்போ எப்படி வந்து பாப்பா வந்து எப்படி அந்த அளவு வரணும்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க? எப்படி அது?
அவங்க ஆரம்பத்துலேருந்து நல்லா படிக்கணும்னு நினைப்பாங்க.
ம்.
நாங்களும் நல்லா ஊக்கம் கொடுத்து நல்லா படிக்க வச்சோம். நல்லா ஒரு இப்போ எட்டாவது ஒன்பதாவது வரும்போதுலேருந்து இந்த விஜய் அவார்டு ஃபங்க்ஷன்லாம் பார்க்குறதுலேருந்து இது மாதிரி நிறைய பேர் வாங்குறாங்களே அப்படிங்கிறத டிவியில் பார்த்து பார்த்து நம்மளும் இது மாதிரி ஒரு பரிசு வாங்கணுங்கிற ஒரு ஊக்கத்தில் அவங்களாவே ஃபுல் எஃபோர்ட் எடுத்து படிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு நாங்களும் சப்போர்ட்டாக இருந்தோம். அதுக்கு அந்த அளவுக்கு அவங்க மார்க் ஸ்கோர் பண்ணி இப்போ விஜய் அவார்டு ஃபங்க்ஷனில் போய் அவார்டு வாங்கியிருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம பிள்ளை இந்த அளவு படிக்கிறதுக்கு அவரோட நிகழ்ச்சி வந்து பெரிய ஊக்கமாக இருக்குங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீங்கெல்லாம் வந்து என்னென்ன இந்த தமிழக வெற்றி கழகத்தோட அந்த கட்சியில இருந்து இருக்கீங்களா?
அதெல்லாம் இல்லை, நான் வந்து பாரம்பரியமாக திமுக திராவிட முன்னேற்ற கழகம். நாங்கள் என்னோட சகோதரர் வந்து தஞ்சையில் நகர்மன்ற துணைத் தலைவர் இருந்தார் பூபதின்ட்டு, அவரோட சகோதரர் தான் நான்.
சரி. ஆ.
கட்சி கிடையாது.
ம்.
பிள்ளைங்க படிக்கிறதுக்கு யார் ஊக்கமளிச்சாலும் அது நல்ல விஷயம்.
ம்.
இப்போ எந்த நாட்டிலேருந்து வந்து ஒரு அன்னை தெரசான ஒரு அம்மா வந்து நம்ம நாட்டில் ஏழைகளுக்காக உதவி பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. அது மாதிரி நம்ம நாட்டிலே ஒரு நடிகர் வந்து நம்ம பிள்ளைங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்காக ஒரு பல வருஷமா செஞ்சுட்டு இருக்காரு. பல வார அரசியல் இருக்கு. பிள்ளைங்க வந்து சினிமா நடிகராக தான் இன்னமும் பார்க்குறாங்க பிள்ளைங்க, அவர் ரசிகர், அவரோட ரசிகர் அப்படிங்கும்போது அவர் விஜயை போய் நம்ம பார்த்துடணும் பக்கத்துல இருந்து அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கு.
ம்.
அவரும் அந்த ஆர்வத்தை ஊக்குவிக்கிறாரு, எல்லாத்துக்கும் உதவியா இருக்காரு. நானே போயிருந்தேன் நிகழ்ச்சிக்கு, ஒரு நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தாங்க.
ஓ, எப்படி நல்லா ப- ப-
எங்க பாப்பா கூட ஒரு சால்வை அணிவிச்சாங்க.
ம்.
அந்த தஞ்சை மாவட்ட செயலாளர் சரவணன்கிறவர் பச்சை கலர்ல அறிவிச்சார்.
ஆ. ஆ.
நாங்கெல்லாம் கேட்டோம், என்ன பச்சை கலர் திண்டு போறீங்க விவசாயியா அப்படின்னோம்.
ம்.
இல்ல இல்ல நம்ம தஞ்சை மாவட்டத்துக்கு வந்துருக்கிறதா ஒரு காரணம், இன்னொன்னு அரசியல் ஈடுபாடு இதில் இருக்கக்கூடாது எங்க தலைவர் சொல்லியிருக்காரு.
ஆ. ஆ.
அதனால பச்சை கலர் துண்டு நம்ம தஞ்சாவூர்காரங்க தான் போட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அங்க அந்த நிகழ்ச்சி நடக்கிற மண்டபத்திலேயோ அந்த சரௌண்டிங்ல கண்ணு கட்டின தூரத்துல எங்கேயுமே ஒரு விஜய் கட்சி சம்பந்தமா கொடியோ எதுவுமே கிடையாது. அவங்க விஜய்ங்கிற ஒரு நிறைய ஒருத்தவர் ஒரு நிகழ்ச்சி நடத்தி பரிசு கொடுக்குறாருங்கிற மாதிரி தான் நடத்துனாங்க.
அதாவது இந்த ஊக்குவிக்கிறவங்க கூட தட்டி கொடுத்தா வந்து தேக்கு வைப்பாங்க அப்படின்ற ஒரு பழமொழி இருக்குல்ல.
ஆமா ஆமா, அதுக்கு அது மாதிரி தான்
அஹ் அது போலதான் வந்து படிக்கிற பிள்ளைகள் ஊக்குவிக்கிறவங்கள நம்ம வந்து அவருக்கும் நமக்கும் எந்த வித சொந்தமும் கிடையாது.
சொந்தம் கிடையாது செய்யறாரு.
ஆனா அப்படி இருக்கும்போது கூட அவர் செய்யறாரு. எதுக்கு இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்டேன்னா, நீங்க ஒரு திமுக காரர், எனக்கு தெரியும்.
ம் ஆமா ம்
ஆனா நீங்க வந்து உங்க பாப்பா போயிருக்காங்கிறதுல அந்த இடத்துல வந்து இந்த ஒரு நம்ம பிள்ளைய வந்து ஊக்குவிக்கிறதுக்காக தான் உங்களை கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம போயிருக்கிறோம்.
ம் ஆமா, அதுதான் போயிருக்கோம்.
நமக்கு அந்த ரெண்டு கிராம் தங்கமோ இல்லை ஐயாயிரம் ரூபாய் பணமோ நமக்கு வந்து பெருசு கிடையாது.
அதெல்லாம் கிடையாது, கா காசு முக்கியம் ஆமா.
ஏன்னா அந்த இடத்துல நம்மளோட கௌரவம், அந்த ஜல்லிக்கட்டு மாடெல்லாம் வளர்ப்பாங்க பாருங்க, அவனுக்கு என்ன இங்க இருந்து போய் அதை வளர்த்து வருஷம் ஃபுல்லும் போடுற அந்த தீனி கூட அதை வந்து ஆகாது.
ம். ஆமா, ஆமா. அது ஆ. ஆமா.
ஆனா அது போல இல்லாம நம்ம பிள்ளைகள் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பிள்ளைன்னு வரணும்.
பிள்ளைங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் தான்.
நம்ம எல்லாம் எவ்வளவு வேலை செய்திருப்போம்.
ஆ.
இப்ப நீங்க எல்லாம் வந்து எவ்வளவு படிச்சிருப்பீங்க, ஏதோ போட்டிகள்லாம் விளையாட்டு போட்டிலாம் செஞ்சிருப்பீங்க.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அன்னைக்கெல்லாம் இந்த ஊடகமும் கிடையாது கிடையாது.
ஆமா. கிடையாது, கிடையாது. இது மாதிரி ஊக்குவிக்கிறவங்க
இன்னைக்கு சர்வசாதாரணமா இன்னைக்கு வந்து நாங்கெல்லாம் இருக்கிறோம். இப்போ வந்து விஜய் இருக்கிறாங்க, அவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, அடுத்து நம்மளாம் வந்து கூப்பிட்டு செய்யறோங்கும் போது இது போல உள்ளது சில பேரை வந்து இந்த கொச்சைப்படுத்துறாப்பெல்லாம் பேசுறாங்கல்ல, நீங்க பாத்தீங்களா அதெல்லாம்?
ஆமா. அது கேள்விப்பட்டேன் நான். அது தவறான செய்தி அது. இப்போ என் பாப்பாவும் என்ன பண்ணுதுன்னா, இனிமே இன்னைக்கு நேற்று தான் வந்தோம், வந்து நைட்டு ரெஸ்ட் கூட எடுக்கல. இப்போ காலம்புலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ திருப்பி நாளைக்கு டெஸ்ட் எழுதணுங்குது. என்னன்னா இது டுவெல்த்துலேயும் நான் அது மாதிரி படித்து மார்க் எடுத்து உங்கள்கிட்ட நான் அவார்டு வாங்க வருவேன்னு சொல்லுது. அது அவர்கிட்ட அவார்டு வாங்குறதோ இல்லையோ இல்லை, நமக்கு ஒரு சந்தோஷம், புள்ள நல்லா படிக்கும், அது ந- நம்பிக்கை வந்துருச்சு.
சந்தோஷம்.
அதுக்கு ஊக்குவிக்கிறாங்க, அது மோட்டிவேஷனாக அவர் இருக்காருங்கும்போது அதை நான் வரவேற்கிறோம். இப்போ நான் எங்கள் கட்சியிலே எங்கள் எம்பி, தஞ்சாவூர் தொகுதி எம்பி வந்து பரிசு கொடுத்தாரு, அது கொடுத்தாங்க.
அவன் ஸ்கூலுக்கு போய் பார்த்தாங்க.
அதுவும் பாப்பா போய் வாங்குனுச்சு. அது வந்து ஒரு தஞ்சை பாராளுமன்ற தொகுதி எம்பி கொடுக்குறாருங்கிற நல்ல இதில் நாங்களும் வாங்கிட்டு வந்தோம். எங்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. இவரும் அது மாதிரி செஞ்சாரு. இவர் நல்லா சிறப்பாகவே பண்ணியிருந்தார் நிகழ்ச்சியெல்லாம். எங்களை நல்லபடியாக அழைச்சிட்டு போய் திருப்பி நல்லபடியாக கொண்டு வந்து விட்டாங்க.
படிக்கிறதுக்கு யாரு செய்தாலும் நம்ம அவ்வளவுதான், நல்லது தானே, அவ்வளவுதான்.
அது யார் உதவி செஞ்சாலும் ஆமாம், ஆமாம், மோட்டிவேஷன் தான்.
வணக்கம்க்கா.
வணக்கங்க.
இப்போ சொல்லுங்கக்கா, எப்படி வந்து அவங்க வந்து உங்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்க? இதுக்கு முன்னாடி விஜயோட அந்த ஃபங்க்ஷன் போகணுங்கிறதுக்காக அச்சீவ்மெண்ட் பண்றதுக்காக இப்படி படிக்கிறாங்களா, இல்லை ஆரம்பத்துல இருந்து இப்படி படிப்பாங்களா?
இல்ல, அவ எயித்து வரைக்குமே படிக்க மாட்டா, சும்மா கொஞ்சம் மிடில் ஸ்டூடெண்ட் தான்.
ஆ.
அந்த அவார்டு பார்த்ததுலேருந்தே அவளுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட், நம்ம எப்படியும் மார்க் வாங்கிடணும்னு. இவங்களுக்கு அக்கா ஒருத்தி இருக்காங்க, அவ நல்லா படிப்பா. அவ எடுக்கிறதோட நம்ம கூட மார்க் எடுக்கணும், நம்ம எப்படியும் விஜய் கண்ணன்ட்ட போய் ப்ரைஸ் வாங்கிடணும், இல்லை பார்த்துட்டுனாவது வந்துடணும், அந்த ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப எய்ம் பண்ணி கஷ்டப்பட்டு படிச்சா. மேக்ஸ்ல போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்தோன்னா கூட ரெண்டு மார்க் எனக்கு போயிடுச்சு, என்னால் ப்ரைஸ் வாங்க முடியாதுன்னு ரொம்ப வருத்தப்பட்டா.
ம்.
பரவாயில்ல பாப்பா, நம்ம நேர்ல பார்க்காட்டினா என்ன ப்ரைஸ் வாங்காட்டினாலும் சும்மா எங்கேயோ ஒரு டைம் நமக்கு கிடைக்கையில போய் பார்த்துட்டு வருவோம்னு நாங்கள் இது பண்ணிட்டு அப்புறம் அடுத்த எக்ஸாமுக்குலாம் ப்ரிப்பேர் பண்ணா. எங்களுக்கு இது கிடைக்கும்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. ஒரு அவளுக்கு ஒரு மோட்டிவேஷன் தான். இப்போ அதே ஒரு மோட்டிவேஷனோட ப்ரைஸ் வாங்கையிலேயே அவர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தா.
ம்.
நான் பேசணும் அப்படின்னு மைக்கு கேட்டா சொல்லையிலேயே அவர் சொன்னாரு, அரசியல் பத்தியோ இல்லை நான் முதலமைச்சர் ஆகணும்னு நினைச்சீங்க அது மாதிரி எதுவும் பேசக்கூடாது, சும்மா ஆனா ஆஹ் அப்படி சொன்னாப்ல.
அப்படி சொன்னாரா? ம்.
ஆஹ் அப்படி பேசக்கூடாது, அப்படி பே வேற எதுவும் பேசுறாப்புல இருந்தா நான் மைக்கு தரேன் அப்படின்னு சொன்னாப்ல. ஆஹ் நான் திருப்பி நான் டுவெல்த்தில் உங்களை திருப்பி வந்து நான் பார்ப்பேன், உங்க கையால ப்ரைஸ் வாங்குவேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறா. அந்த அச்சீவ்மெண்ட்டோட திருப்பி போய் பார்க்கணுங்கிற எண்ணம் இருக்கு அவளுக்கும்.
ம். சரி
போய் பார்த்துட்டு டுவெல்த்லயும் நிறைய அதுக்கு அந்த எண்ணத்துலயே நிறைய படிச்சு நிறைய மார்க் எடுக்கணும் டுவெல்த்ல.
சரி. இப்போ ரெண்டு பேருமே இருந்து அதை பெற்றோர்களாக இருந்து உங்க கடமையை நீங்க செய்திருக்கீங்க.
ம்
நாங்களும் வந்து எங்க வீட்டுக்குள்ள தான் அது, நாங்களும் எப்போ வந்து பாப்பாவோட எப்போ துணையா நிற்கிறோம்.
ம்
அதை வந்து உறுதியாக வந்து நம்ம வந்து நம்ம எல்லாருமே கூட போவோம்.
ஆ ஆ
போய் அடுத்த முறை வந்து உறுதியாக வந்து நம்ம எல்லாரும் போவோம். படிக்கிற பிள்ளைகள் எல்லாருக்கும் யார் வந்து ஊக்குவிச்சாலும் அதை வந்து நம்ம வந்து வரவேற்கணும்.
ஆ யார் யார் ஊக்குவிச்சாலும் வரவேற்கணும்.
அதை வந்து சில பேர் பேசுறப்ப ஈனத்தனமா பேசுறது வந்து நல்லது கிடையாது.
ம்.
அது வந்து என்னன்னா ஒரு நல்லவர்கள் அது போல காரியத்தை வந்து செய்ய மாட்டாங்க.
ஆமா.
அதையும் தெரிவிச்சுக்குவோம். மதிப்பெண் எடுத்த அத்தனை பிள்ளைகளுக்கும் நம்மளோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்குவோம். மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற அத்தனை பிள்ளைக்கும்
முயற்சி இத நிறைய பேர் முயற்சி பண்றாங்க. எப்படியும் அந்த ஒரு இதை இப்ப பார்க்கணுங்கிற ஒரு எண்ணத்திலேயே நம்ம எப்படி மார்க் வாங்கிடணும், நம்ம வெளி உலகத்துக்கு எடுத்து காட்டணும், நம்ம போயிட்டு வந்தோம், நம்ம போய் ஒரு விஜயண்ணனை பார்த்துட்டு வந்தோம்ட்டு இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போனா ஸ்கூலுக்கு போய் சர்டிபிகேட் எல்லாத்தையும் கொண்டு போய் ஸ்கூல்ல ஒரு ஒரு இதா காட்டி மிஸ்ஸுங்கள்ட்ட எல்லாம் பிள்ளைங்கள்ட்ட எல்லாம் காட்டி இப்போ சாயந்தரமா சர்டிபிகேட் கொண்டு வந்து வீட்டுல ஒரு ஃப்ரேம் பண்ணியே வச்சுக்கணும் பத்திரமா. சால்வையை யாருக்கையும் கொடுத்துறாத, நான் பத்திரமா வச்சுக்கணும், என் பிள்ளைங்க காலத்துலயும் காட்டணும் அப்படின்னு மடிச்சு வச்சிருக்கா பத்திரமா.
அப்போ இது போல வந்து அந்த ஒரு ஊக்கப்படுத்துற விஜய் அவர்களுக்கும் நம்மளோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இது போல இல்லாம வந்து இதுக்கப்புறம் அந்த முயற்சி எடுத்து அந்த பிள்ளைகள் வந்து வரணும்னு நினைக்கிறாங்களா, அவங்களுக்கும் நம்ம வந்து ஊக்கப்படுத்துறதுக்கு நம்ம துணை நிற்போம்.
ம்.
எல்லாரும் வந்து நம்ம ஸ்டுடியோவுக்கு வந்ததுக்கு உங்களுக்கு முதல்ல வந்து என்னோட நன்றி, பாப்பாவுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
ம். சரி.
நம்ம உறுதியா வந்து எல்லா பிள்ளைகளும் வெற்றி பெறணும். நம்ம பிள்ளைகள் வெற்றி பெற்றிருக்கு.
ம்.
இது அடுத்த கட்டத்துக்கு உண்டான வேலையை நம்ம பார்ப்போம்.
பார்ப்போம்.
இந்த விஜய் இது போல செய்த அந்த நல்ல காரியத்தை நம்ம வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.